Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம் மீனராசி பலன்களை பார்ப்போம். மீனராசிக்கு பாருங்க, ராசி அதிபதி குரு போய் 3ல் இருக்கிறார். 1/5/2024 இருக்கிறார். ஏறத்தாழ 6 மாதமாக இருக்கிறார். 3ல் வந்து நம்ம ராசி அதிபதி 3ஆம் இடம் மறைவு ஸ்தானமும் கூடங்க. அப்போ தைரியம் குறையுது. முயற்சிகள் வந்து நான் எவ்வளோ முயற்சி நடந்தாலும் நமக்கு தடங்கள் தாமதம் பண்ணுது. காரணம் என்னன்னா, நம்ம ராசியிலே ராகு இருக்கிறார். இந்த ராகு பார்வை இல்லைன்னா இந்த ராசி அதிபதி போய் 3ல் இருந்தால் நம்ம முயற்சியால் அவ்வளோ காரியம் வெற்றி அடைவோம். ஏன்னா முயற்சிகள் யாவும் வெற்றி கொடுக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம். அங்கே போய் ராகு பார்க்குறாரே, ஆகையால் இந்த ராகு பார்வையில் இருக்கையில் நமக்கு சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். போதா குறைக்கு 7.5 சனி 12ல் சனி வேறு இருக்கிறாரு ஒரு வருட காலமாக. அது நமக்கு போன ஜனவரியிலேருந்து நமக்கு 7.5 உபாதை இருக்குது. கிட்டத்தட்ட 11 மாதமாக இருக்குது. நமக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ல் சூரியன், 4க்குடைய புதனும் 7க்குடைய புதனும் 9ல் சேர்ந்துருக்கிறாங்க. 9ஆம் இடத்துல சூரியன் இருக்குது. 9ல் சூரியன் இருந்து இந்த 12ல் இருக்கிற சனி தனது 10ஆம் பார்வையாக அந்த சூரியனையும் புதனையும் பார்க்குறாங்க. அப்போ பார்க்கையில் இந்த சனியால் தாய் தந்தை வகையில் நமக்கு சங்கடங்கள் ஏற்படும். புகழ் கௌரவம் அந்தஸ்துக்காக நம்ம அதிகமாக செலவு வைக்கும். ஏன்னா சனி பார்வை 10ஆம் பார்வையாக அந்த சூரியனையும் புதனும் இந்த மாதம் பார்க்குது. போதா குறைக்கு நம்ம வாக்கு தனம் குடும்பம்னு சொல்லக்கூடிய செவ்வாய், பாக்கியாதிபதி செவ்வாய் 5ல் போய் நீச்சமாயிட்டார். 5ஆம் இடத்துல வந்து நமக்கு செவ்வாய் நீச்சமாகி 12ஆம் இடத்தை பார்க்குற சனி ஆட்சி பெற்ற சனியை பார்க்குறாரு. அதனால் கூடுதலாக எக்கச்சக்க செலவுகளை பண்ணுறாரு. பிள்ளைங்க வகையிலையும் பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், நீச்சமாக இருக்கிறாரு. ரெண்டாவது நமக்கு 9ல் போய் புதன் இருக்கார். நமக்கு 4க்குடைய புதன் சொத்து சுகம் வண்டி வாகனத்துக்குடைய புதன் போய் அவர் போய் செவ்வாய் வீட்டில் இருக்கிறார். அந்த செவ்வாய் நீச்சத்தில் இருக்கிறார் இந்த மாதம். ஆகையினால் இந்த மீனராசிக்காரவங்களுக்கு ஏற்கனவே பாருங்கள், இந்த ராகு எப்போ வந்து உக்காந்தாருன்னா 8/10/2023க்கு ராகு நம்ம மேலே வந்து உக்காந்தார்.
இப்போ மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை நடக்குது ஒரு வருஷமாக, 11 மாதமாக. ஆனால் பாருங்கள், ஏழரையால் உபாதை கிடையாது. இந்த நம்ம மேலே உட்காந்துருக்கார் பாருங்கள் ராகு மீனராசியில், அதுதான் அலர்ஜி பண்ணுறார், உபத்திரவம் கொடுக்குறார், தைரியத்தை குறைக்கிறார், லாபத்தை குறைக்கிறார். ஏன்னா ராகு 3ஐயும் 11ஐயும் பார்க்குறார். அப்போ நம்ம முயற்சியெல்லாம் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்கிது தாமதமாகுது. ஆகையினால் இந்த ஏழரை சனி வந்து நமக்கு சுபக்காரியம் சுப செலவுகளை தான் இந்த 7.5 வருஷமாக கொடுக்க போகிறார் இந்த மீனராசிக்கு. ஏன்னா மீனராசிக்கு வந்து சனி லாபம் கொடுக்குறவர், லாபமும் கொடுப்பார், விரயமும் கொடுப்பார். அப்போ லாபத்தை தான் விரயம் பண்ணுவார் ஒழிஞ்சு நமக்கு பெரிய சங்கடங்களை கொடுக்க மாட்டார். விரயமும் நல்ல காரியம். ஏன்னா குருவோட வீடு பாருங்கள் மீனராசிக்காரவங்க. அதனால் நமக்கு சுப செலவு, சுபக்காரியம் இந்த மாதிரி வகையில் தான் செலவுகளை கூடுதலாக இழுத்து விடுவார் இந்த ஏழரை சனி. ஆகையினால் இந்த ஏழரை சனியில் அதிகமாக நம்ம கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. இந்த நம்ம மேலே உட்காந்துருக்க ராகும் கீழே போகிற 12க்கு வரக்கூடிய ராகும் இந்த ஏழரையை விட கூடுதலான உபாதைகளை கொடுக்கும். ஆகையினால் ராகுவால் தான் தொல்லை. அதுக்கு இந்த மாதம் 5ல் போய் வேற செவ்வாய் இருக்கிறார், நீச்சமாயிட்டார். தனாதிபதி குடும்பாதிபதி பாக்கியாதிபதி போய் 5ல் போய் நீச்சமாகி நம்ம 12ல் இருக்கிற சனியை பார்வை செலுத்துறதுனால மண்ணால், மனையால், கட்டடத்தால், பிள்ளைங்களால் இந்த மாதம் இடைஞ்சல்கள், நமக்கு பிரச்சனைகள் இது மாதிரி வருங்க. சகோதர வகையிலையும் மண் மனை கட்டிட வகையிலையும் வாகன வகையிலையும் பிரச்சனைகள் ஏற்படும். ஆகையினால் மீனராசிக்காரவங்க சூதகமாக நடந்துக்கங்க. மீனராசிக்கு 10ல் சுக்கிரன் இருக்கிறாரு. மீனராசிக்கு 10ல் சுக்கிரன் இருந்தாலும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அதனால் தொழில் வகை கஷ்டமெல்லாம் படுத்த மாட்டார். காணுலக்கணம் நாளையில் பத்தினில் கோண சுக்கிரன் குந்தி இருந்த பானு கண்ட பனி போல் நீங்கிடும் மற்ற கிரக தோஷங்கிறாங்க. அப்போ சுக்கிரனும் குருவும் நமக்கு யோகத்தை செய்கிறாங்க. இப்போ நம்ம மேலே இருக்கிற ராகுவும் 5ல் வந்திருக்கக்கூடிய செவ்வாயும் 12ல் இருக்கிற சனியை செவ்வாய் 8ஆம் பார்வையை பார்ப்பதாலேயும் இந்த மாதத்தில் புத்திர வகையில் சங்கடம் ஏற்படும், நோய் சங்கடங்கள் ஏற்படும். அரசு வகையிலையும் சிறு சிறு உபாதைகள் கொடுக்கும், பெருசாக வராது. குரு பார்த்துருக்காருல பாருங்கள், அதிகமாக இன்றைக்கி வரி கட்டுறதெல்லாம் இப்போ நடக்கும். அரசு வரி வாய்தா எல்லாம் நிலுவை இதெல்லாம் வசூல் பண்ணக்கூடிய அந்த மாதிரியான தண்ட செலவுகள் நடக்கும். நியாயமான செலவு தான் அது இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கும். ஆகையினால் ஏழரை சனியை பற்றி நமக்கு மீனராசிக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மேலே உட்காந்துருக்கிற ராகுனால தான் இடைஞ்சல். இப்போ ஏழரை சனியில் விரைய சனியை வந்து செவ்வாய் பார்க்குறதுனால புத்திர வகையிலையும் கட்டட வகையிலையும் சகோதர வகையிலும் நமக்கு சில சங்கடங்கள் கொடுக்க தான் செய்யும். அடுத்தது 7ல் இருக்கிற கேதும் அந்த கேதுக்கு புதனை 9ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் அந்த செவ்வாயையும் கேது பார்க்குறாரு. ஆகையினால் மண் மன கட்டிட வகையில் கொஞ்சம் கூடுதலான செலவுகளும் அரசு வகையில் செலவுகளும் இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கும். இந்த ராகு ஜென்ம ராகு அலர்ஜி உபாதை டென்ஷன் மன உளைச்சல் கொடுக்க தான் செய்வார். ஆகையினால் மீனராசிக்காரவங்களுக்கு இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனையினாலையும் நமக்கு செவ்வாய் யோகத்தை செய்து இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை வெற்றி கொடுக்குது. இந்த சூதகமாக இந்த மாதத்தை கார்த்திகை மாதத்தில் சனி பார்வை இருக்கிறதுனால சூதகமாக இந்த மாதத்தை தள்ளுங்கள். வணக்கம்.